Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம crazy thamizhachi சேனலில் சமையல் செக்மெண்ட்டில் சூப்பரான pepper egg rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கொடமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாட்டி இஞ்சி பூண்டு துருவல், தக்காளி எடுத்துக்கோங்க, புதினா மல்லி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக சீரகத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் வறுபட்ட பிறகு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. கூடவே சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கின பிறகு அதில் தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை இஞ்சி பூண்டு துருவலை சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு துருவலை எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியாச்சு. இப்போது அடுத்ததாக புதினா மல்லி இலையை எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு புதினா மல்லி இலையை எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு கொடமிளகாயை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இருக்கும் போதே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மசாலா நம்ம எடுத்து வச்சிடலாம். வத்தல் பொடி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மிளகு பொடி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசால் பொடி எடுத்துக்கோங்க. இது வந்து pepper egg rice அப்படின்றதுனால பெப்பர் கொஞ்சம் கூடவே எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எந்த அளவுக்கு ரைஸ் செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு பிளேட் ரைஸ் 3 முட்டையில் நான் செய்ய போகிறேன். அதனால நான் எவ்வளோ பொடி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் மிளகு பொடி எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் மல்லி பொடி எடுத்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் வத்தல் பொடி எடுத்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கக்கூடிய அளவு. என்னோட சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி, எக்குக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா காய்கறிகளில் ஒரு குடமிளகாய் எடுத்திருந்தேன், 3 பச்சை மிளகாய் எடுத்திருந்தேன், தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்திருந்தேன். அது போக வெங்காயம் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக தேவையான அளவு எடுத்திருந்தேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பாடு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா இதில் ஆட் பண்ணிடலாம். வதக்கி வச்சுருக்கக்கூடிய இது எல்லாத்துலேயும் மசாலா சேர்த்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலையும் இந்த பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். ஏன்னா அந்த மல்லியோட வாடையெல்லாம் அப்படியே வரும். ஸோ அதனால் நல்லா வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா முட்டையை போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையுமே கிண்டிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய மசாலும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா வெந்து வந்த பிறகு எவ்வளோ சாப்பாடு தேவையோ, எவ்வளோ சாப்பாடுக்கு நீங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கீங்களோ அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. சாதத்தையும் pepper egg rice மிக்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டும் கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே மிக்ஸ் ஆன பிறகு நம்ம இறக்கிடலாம். சாப்பாடை இறக்கிடலாம். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும்.
இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா பெப்பர் தான். ஸோ பெப்பர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணால் கூட தப்பு இல்லை. உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசினஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பைசினஸ் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த pepper egg rice செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.